ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னை பார்க்க என் துணைவியாரோடு வந்துள்ளேன். எதற்காக அப்பா துணைவியை அழைத்து வந்துள்ளீர்கள்? எப்பொழுதும் நீங்கள் தனியாகத்தானே வருவீர்கள் என்று கேட்கின்றாயா? ஆம் தங்கமே, எப்பொழுதும் தனியாக வருவேன். இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை, சந்தோஷமான விஷயத்தை உன்னிடம் கூறவே என் துணைவியாரோடு வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். உன் வீட்டில் வந்து நான் அமர்ந்திருக்க போகின்றேன். மங்களகரமான விஷயங்கள் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. என்ன மங்களகரமான விஷயம் என்று கேட்கின்றாயா? உனக்கே நன்றாக தெரியும் தங்கமே, நீ ஒருவரை மனதார விரும்புகின்றாய். அந்த உறவும் உன்னை மனதார விரும்புகின்றது. ஆனால் இரு வீட்டு சம்மதத்திற்கும் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர் வீட்டில் ஒத்துக்கொண்டால் உன் வீட்டில் ஏதாவது சில பிரச்சனைகள் உண்டாகின்றது. இப்படி மாறி மாறி உங்களுடைய திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஒருவரின் சம்மதம் கிடைத்தும் மற்றவரின் சம்மதம் கிடைக்காமலும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த உன்னுடைய திருமணம் இப்பொழுது தடையின்றி சீரும் சிறப்புமாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தோடு இரு வீட்டாரின் சம்மதத்தோடு நடக்கப் போகின்றது.
ஆம் தங்கமே, உண்மையைத்தான் சொல்கின்றேன். நான் விரும்பியவரை கூடிய விரைவில் மணம் முடிக்க வேண்டும் என்று நீ ஒவ்வொரு நாளும் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற தொடங்கிவிட்டது. கால தாமதமின்றி அதனை உடனே நடத்தி கொடுக்க போகின்றேன். கூடிய விரைவில் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகி உங்களுடைய திருமணம் இரு வீட்டார் சம்மதத்துடனும் நடக்கப் போகின்றது.
உங்கள் இரு மனங்களும் இணைந்து திருமணம் என்ற வார்த்தைக்குள் நீங்கள் நுழைய போகின்றீர்கள். அவ்வாழ்க்கை நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும். நீ வாழ்க்கையில் அனுபவிக்காத கஷ்டங்களே இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் என் வாழ்க்கை துணையுடன் இருக்கும் பொழுது அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நான் நிம்மதியாக இருக்கின்றேன், சந்தோஷமாக இருக்கின்றேன். ஆனால் எனக்கு அந்த கொஞ்ச நேரம் பற்றவில்லை. வாழ்க்கை முழுவதும் நான் அவருடன் பயணிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? கூடிய விரைவில் என் திருமணம் நடக்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுதாய் அல்லவா? அனைத்து தடைகளும் நீங்கி உங்களுடைய திருமணம் கோலாகலமாக நடைபெறப் போகின்றது. இருவரும் இணைந்து என்னுடைய ஆலயத்திற்கு வாருங்கள் தங்கமே. நீங்கள் கேட்ட அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிட்டது. இனி எல்லா விதத்திலும் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். இது நாள் வரை நீ வாழ்க்கையில் பட்ட அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது. வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ பழகிக்கொள் தங்கமே. அனைத்தும் சரியாகிவிடும். நீ உன் துணையுடன் நிம்மதியுடன் இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.